Your honour, home minister முன்னாலேயே குற்றவாளி டிஐஜியை கொலை செஞ்சிருக்காருன்னா இன்னும் இந்த கேஸுக்கு சாட்சிகள் வாத பிரதிவாதங்கள் தேவைன்னு நான் நினைக்கல.
தர்ம தேவதை கண்ணை கட்டி இருக்கலாம், உங்க கண் திறந்திருக்கணும். நியாயத்துக்காக கருப்பு கோட்டு போட்ட பிபி பைத்தியம் மாதிரி பேசாதீங்க.
பாத்தீங்களா பாத்தீங்களா your honour, உங்க முன்னாலே என்ன பேசுறான்னு? ரவுடிங்களை மாத்திட்டதா கவர்மெண்ட் கிட்ட மெடல் வாங்கிட்டு அந்த ரவுடிங்களையே ஸ்மக்லிங் ஷாப் வைக்க சொன்ன பெரிய ஸ்மக்லருங்க இவன். அவ்வா, இவன் போலீஸ் ஆபீசரா? நியாய விசாரணை செஞ்சுட்டு இருந்த ஹோம் மினிஸ்டரான ஏன் முன்னாலே ஒரு எஸ்பி கண் முன்னால டிஏஜி குத்தி சாவடிச்ச கொலகார சார் இவன். இவன் போலீஸ் ஆபீசரா? ஐயா ஜட்ஜ் ஐயா, இவன் செஞ்ச தப்ப வேற ஒரு போலீஸ் ஆபீசர் செய்யாத இருக்கணும்னா நடுவுர் ரோட்ல இவனை தூக்கல ஏத்தனுங்க.
துப்பாக்கி போடு, இல்லைன்னா ஹோம் மினிஸ்டர் சுட்டு பொசுக்கிடுவேன்.
போட்டு தொலைக்கடா
சார். லட்டியால நியாயம் கிடைக்காதப்போ துப்பாக்கியால நியாயம் கிடைக்கும்படி செய்யுங்க. உங்க உடம்புல யூனிஃபார்ம் இல்லாட்டி போனாலும் நீங்க தான் எங்க ஆபீசர், உங்களுக்கு தான் சல்யூட் அடிப்போம்.
ராமராஜ், ஆத்திரப்படாதீங்க, கூல் டவுன்.
Your honour, மூவர்ண கொடிக்கு செல்யூட் அடிச்ச இந்த கை, மூணு சிங்க அசோக சக்கரத்து மேல பிரமாணம் பண்ண இந்த கை, இந்த கன்னை எதுக்கு பிடிச்சது? போலீஸ்காரங்க கைக்கு கவர்மெண்ட் துப்பாக்கி கொடுத்தது தற்காப்புக்காக இல்ல சார், நியாயத்தை காக்கிறதுக்கு, தர்மத்தை காப்பாத்துறதுக்கு. தர்ம தேவதை இப்ப கண்ணை திறக்கலன்னா இவன் கண்ணை மூடுவான். நடந்தது எல்லாம் நீ சொல்லலைன்னா கோர்ட்லயே உன்னை கொன்னுடுவேன்.
பிளீஸ் என்ன கொல்லாத,
நியாயத்தை விட உன் உயிர் மேல அவ்வளவு பிரியம். அடுத்தவங்க உயிர்னா மட்டும் எடுக்கலாம், அழிக்கலாம், தூக்கலாம்.
தயவு செஞ்சு என்ன சாவடிக்காத.
நீ மக்களை சாவடிச்ச, உனக்கு ஓட்டு போட்டவங்க நம்பிக்கையை சாவடிச்ச, இப்ப கோர்ட்ல நியாயத்தை சாவடிக்க வந்திருக்க. உன்னை நான் சாவடிச்சா தப்பா?
மன்னிக்கணும், எனக்கு ஏற்கனவே பிபி சுகர் மேலும் ஹோமோ Home minister.
what?
அப்பா அப்பா உண்மையை சொல்றேன், என்ன கொண்டுடாத.
சொல்லு.
கேளுங்க your honour, இந்த ராமராஜ் ரொம்ப நேர்மையான போலீஸ் ஆபீசருங்க. இவரை குற்றவாளி ஆக்கணும்னு அநேக குற்றம் நாங்களே செஞ்சோம். லேடி கான்ஸ்டேபிள நரசிம்ம மானபங்கம் செஞ்சு மர்டர் பண்ணது வாஸ்தவம். சார், டிஐஜியை சாவடிச்சது ராமாமிர்தம், இவர் இல்ல.
இப்ப சொல்லுங்க உங்க தீர்ப்பு.
பாருங்க ராமராஜ், பகவத்கீதை மேல பிரமாணம் பண்ணி சொன்ன சாட்சியம் கோர்ட்ல செல்லுமே தவிர கத்தியாலையும் துப்பாக்கியாலையும் பயமுறுத்தி சொல்ல வச்ச சாட்சியம் செல்லாது. ஒருவேளை அவர் சொன்னது உண்மையா இருந்தாலும் கூட நான் தீர்ப்பளிக்க முடியாது. இந்த சாட்சியால பயனில்லை.
இந்த சாட்சியால பயன் இருக்கா your honour?
காந்திராஜா, சாவு வாழ்வுக்கிடையில துடிச்சிட்டு இருக்கிற இந்த சாட்சி செல்லுங்களா? அந்த கொடியவங்களால ரத்தம் சிந்தின இந்த காந்தியோட சாட்சியம் செல்லுங்களா? நியாயம் கேட்க சட்டமன்றத்துக்கு புறப்பட்ட இந்த காந்தியை சாவடிக்க முயற்சி பண்ணாங்க. இவர் சாட்சியத்தை கேளுங்க.
சொல்ற மேனேஜரு,
அந்த மதுரைக்காரன் நம்ம ரெஸ்டாரண்ட்ல தான் இருக்காயா?
அப்படின்னா நான் சொல்றதை செய்.
சரிங்கய்யா.
இந்த சிட்டிலேயே நீங்கள் தான் ஆக்ஷன் ஹீரோன்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். நீங்கள் ஒருத்தனை போடணும். தலைக்கு 10 லட்சம், மொத்தம் 1 கோடி ரூபாய் என் முன்னாடி தான் இருக்கு. இப்போ அவன் என் ஹோட்டலில் தான் இருக்கான். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அவன் டெட் பாடியை ப்ரூஃபுக்கு என் கண்ணில் காமிச்சிட்டு என் முன்னாடி இருக்கிற பணத்தை எடுத்துக்க வேண்டியதுதான்.
அவனை போட்டு தள்ள கண்டவனுக்கு ஃபோன் பண்ணுமா?
நாராயணா, கூச்சப்படாம கொளுத்து.
நாராயணா, நாராயணா நாராயணா, கூச்சப்படுற விஷயமா அது?
இப்படி சாப்பிடுறதுக்குள்ள வெளிய அனுப்புறீங்களே, என்ன சார் இது?
Sorry, bugs problem, please.
Hello
Sirisha, எங்க இருக்கீங்க?
லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அந்த ரெஸ்டாரண்ட் பகவானோடது. நீங்க அங்க இருக்கிறது தெரிஞ்சா ஆபத்தாயிடும். அந்த தங்கையா பிரதர் தலைக்கு 1 கோடி ரூபாய் விலை வச்சிருக்கான். அவங்க என்ன அங்க வரலாம். பிரதர் கிட்ட மேட்டர் சொல்லிடு, சீக்கிரமா அங்கிருந்து கிளம்பிடுங்க.
நாராயணா, ரெஸ்டாரண்ட்லாம் காலி ஆயிடுச்சே.
பெருமாளே,
நீ அந்த தங்கையாக்கு போன போட்டு கூப்பிடு.
எதுக்கு?
ஏய் கூப்பிடு. ஏய்யா தங்கையா, நீ என் தலைக்கு 1 கோடி ரூபாய் விலை வச்சிருக்க, ரெஸ்டாரண்ட்டை அடைச்சு வச்சிருக்க. இப்ப யாரோ வந்து என்னை கொண்டு போட்டு என் பாடியை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்களா? இதெல்லாம் நடக்கிற காரியமா? நீ எல்லாம் அடங்கவே மாட்டியா? நானே அங்க வரேன். உன் பணத்தை நீ அங்கேயே வச்சிரு. என்னை கொல்ல வர சிறுத்தைகளை கூப்பிடு. உன் இடத்துலயே வச்சு மேட்டர் மொத்தமா முடிச்சுக்கோ.
என்ன சொல்றான் பையன்?
ப்ரோக்ராம் மாறிடுச்சு.
நீ இப்ப பகவான் வீட்டுக்கு போறியா?
ஐயோ நாராயணா,
ஓசில 1 கோடி ரூபாய் கிடைக்கும் போது அத வேணான்னு விட்டுற சொல்றியா?
பணத்துக்காக இவ்ளோ ரிஸ்க் எடுக்கணும்னு என்ன அவசியம்?
பணத்துக்காக எது? நான் எங்க இருந்தாலும் நீங்க இங்க இருக்கீங்க. பண விஷயத்தை நான் பாத்துக்கிறேன். இந்த ஆஸ்பத்திரி நம்ம கையை மீறி போகாது. என்ன நம்புங்க. ஏய் நில்லு. வாங்கினாடி பத்தாது உனக்கு, செத்துருவ.
ஏய், அவன் அங்கேயே கொன்னுட்டு உள்ள வந்து பணத்தை எடுத்துங்கடா. என்னடா?
இந்த பொக்க பசங்களுக்கு 1 கோடி ரூபா கொடுக்கறா.
ஏய், வாயை மூடி சும்மா நில்றா.
சிட்டில பெரிய ரவுடிக்கு பில்டப் கொடுத்தா.
ஏய், நீ போக கூடாது.
என்ன விடு,
வாடா, நான் சொல்றது கேளு. வா, உட்கார்றா, நான் சொல்றது கேளு, அவசரப்படாத.
என்ன விடு.
அந்த 1 கோடி ரூபாய் என்னது? உனக்கு ஆட்சேபனை இல்லைன்னா சொல்லி எடுத்துட்டு போறேன்.
நீ எடுத்துட்டு போயா, பொறுமையாறா.
என்ன பாது?
ஆக்ஷன் ஹீரோ 10 பேரை டம்மி பீஸ் ஆக்கிட்டு மேல வந்திருக்கிறான், நீ வேற டென்ஷன் ஆக்குற. எடுத்துட்டு போயா, போ. ஏய் ஏய், நான் சொல்றதை கேளுடா, அவசரப்பட.
பார்த்தல, இவனுக்கு அடங்கி போ சொன்ன. என் பவர் தெரிஞ்சுதா? ஏய், உன் கதையை முடிக்கிறடா.
டேய் ஒரிஜினல் ஹீரோ, நான் சாகிறதுக்கு முன்னே நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
சொல்லு, பண்ற.
நான் ஒரு ஃபோன் பண்ணிக்கணும். செல்போனை கொடு.
சொல்லு தங்கையா.
இந்த மதுரைக்காரன் என்னையும் என் சாம்ராஜ்யத்தையும் அடியோட அழிச்சிட்டான். என் பிள்ளையும் கொன்னுட்டான். என் கதையும் முடிய போகுது. பெரிய நாட்டை ஞாபகம் வச்சுக்க சொல்லு. அந்த மதுரைக்கார பயல விடக்கூடாது, விடக்கூடாது.
ஏய், போன பெரிய அண்ணா கிட்ட கொடு.
ஏய், யாரா நீ?
இப்ப சொன்னானே மதுரைக்காரன்.
நீ யாரா வேணாலும் இரு, கணக்கு பண்ணிக்கடா. நாள் கணக்கு இல்ல, மணிய கணக்கு பண்ணிக்கடா. உன் பணத்துக்கு நான் போஸ்ட்மார்ட்டம் பண்றேன். உன் உடம்புல இருந்து குறைஞ்சபட்ச 25 புல்லட்டை நான் எடுக்க வைக்கிறேன்.
உன்ன மாதிரி பொட்ட பசங்க தாண்டா பின்னாடி 10 பேரை வச்சுக்கிட்டு பயமுறுத்துவீங்க.
உன் டைம் முடிய போகுது.
ஏய், உனக்கு டைம் நல்லா இருக்காதான் நீங்க இல்ல. இல்லன்னா உன் டங்கு வார வந்து இந்நேரம் சங்கு ஊதி இருப்பாங்க. ஏய், என்னோட மோதனமெல்லாம் மண்ணோட மண்ணா போயிட்டான். இப்ப நீ மோத பாக்குற, உன் டைமும் முடிய போகுது. மதுரைக்கார முடிவெடுத்துட்டா மீனாட்சியை மாத்த முடியாது.